Friends Motor சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருகிறோம். அதுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதுசாக வர்த்தக வாகனங்கள்லாம் இருக்கிறாங்களா சார், அப்ப டாடா ஏஸ், பொலிரோ பிக்கப் இந்த மாதிரி இருக்கிறாங்கல்ல, அவங்க வண்டியை பார்த்து வாங்குறதுக்கு ஒரு 3 டிப்ஸ், நல்ல ஒரு 3 டிப்ஸை எளிமையான முறையில மக்களுக்கு சொல்லுங்க சார்.
ஆமா, நிச்சயமா. புதிய வர்த்தக வாகனம் வாங்குறவங்களுக்கான டிப்ஸ் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்காக நீங்க வாகனம் வாங்க போறீங்க அப்படின்னா, நீங்க முதல்ல எடுத்த உடனேயுமே புதிய வாகனங்கள் வாங்காம அந்த வியாபாரத்துக்கு தகுந்த அந்த நீங்க எடுக்கணும்னு நினைக்கிற அந்த வர்த்தக வாகனத்தை ஒரு லீஸ்ல எடுத்து ஓட்ட முடியுமான்னு பாருங்க. ஒரு லீஸ்ல எடுத்து ஓட்டுறப்ப உங்களுக்கான புதிய வியாபாரத்திற்கும் அந்த வண்டி வந்து எந்த அளவுல செட் ஆகுது, நீங்க கொண்டு போற மைலேஜ் எப்படி கிடைக்குது, நீங்க வாடகை உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டுகள் வாடகையில போனா கூட பின்னாடி வந்து உங்க தொழில் எந்த அளவுக்கு செட் ஆகுதுங்கிறத பொறுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க புதிய வாகனம் வாங்குனீங்கன்னா தான் உங்க தொழிலுக்கு வந்து சூட் ஆகும். ஏன்னா இன்னைக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் நாங்க சந்திக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புதுசா தொழில் தொடங்குறோம்னு சொல்லி எடுத்த எடுப்புலயே வாகனத்தை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு பார்த்தா அதோட இஎம்ஐ அதோட எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு அப்பதான் அந்த தொழிலே இறங்கியிருக்காங்க. அந்த தொழிலே என்ன செட் ஆகல. ஆனா அதுக்குள்ள அவசரப்பட்டு பெரிய அளவுல முதலீட போட்டு வாகனங்கள் எடுத்துடுறாங்க. கடைசியா நிறைய வாடிக்கையாளர்கள் நாங்க எடுத்த புது வண்டியை விற்கணும், நாங்க பண்ணிட்டு இருந்த தொழில்ல எங்களுக்கு செட் ஆகல, அந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழிலுக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வாடிக்கையாளர்களை நாங்க சந்திக்க முடியுது. அதனால ஒரு தொழில் நீங்க தொடங்க போறீங்கன்னா அந்த தொழிலுக்கு வாகனம் கண்டிப்பா எடுக்கணுமா, இது நம்ம சொந்த வாகனம் தான் எடுத்து ஓட்டணுமா, இல்ல லீஸுக்கான வாகனங்களை வச்சு கொஞ்ச நாளைக்கு இயக்கிட்டு பின்னாடி சொந்த வாகனங்கள் வாங்கிக்கலாமா அப்படிங்கிறத தெளிவா முடிவு பண்ணிக்கோங்க. இது முதல் பாயிண்ட். இதை நீங்க அப்படி வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு உங்க தொழிலுக்கு கட்டாயமா வாகனம் தான் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல 2-3 டீலர்கள்ட்ட நீங்க கொட்டேஷன் வாங்கலாம். 2-3 டீலர்கள்ட்ட நீங்க ஆஃபரை கம்பேர் பண்ணலாம். ஆஃபர்னு போகும்போது நீங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கேஷ் ஆஃபர்னு ஒண்ணு இருக்கு. நீங்க ஏற்கனவே ஏதாவது பழைய வாகனங்களை வச்சிருந்து அந்த வண்டியை வித்துட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஒவ்வொரு டீலர்ல இருக்கும், அதை நீங்க கேட்டு வாங்குங்க. கேஷ் ஆஃபர் அப்படிங்கிறது ஒவ்வொரு டீலர்ட்டையும் இருக்கும், அதை நீங்க கேட்டு வாங்குங்க. அதே மாதிரி மூன்றாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வாகனத்திலையும் எக்ஸோரூம் ரேட் இல்லாம ஜிஎஸ்டி இருக்கும், பிளஸ் வந்து ஆர்டிஓ செலவுகள் இருக்கும், இன்சூரன்ஸ் செலவுகள் இருக்கும். இதுல வந்து சில டீலர்கள்ல உங்களுக்கான தொகைகள் வந்து அதிகமா குறிப்பிடலாம். அந்த மாதிரி தொகைகள் வந்து எதுவும் அதிகமா குறிப்பிட்டிருக்காங்களா அப்படிங்கிறதையும் கவனிச்சு வாங்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு வர்த்தக வாகனம் வாங்குறதுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வர்த்தக வாகனங்கள் விற்பனை செய்யக்கூடிய முகவர்கள்ட்ட இருக்க ஏஜென்ட்டுகிட்டையும், இல்லைன்னா வெளியில இருக்கக்கூடிய நல்ல ஒரு சிறந்த ஆலோசகர்கள் மூலமாகவும் உங்க வர்த்தக வாகனங்களை வாங்குனீங்கன்னா பல ஆயிரங்களை ஏன் பல லட்சங்களை கூட உங்களால சேமிக்க முடியும்.
ஓகே சார், அருமை. ஒரு வாகனம் வாங்கணும்னா இப்படித்தான் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு குடும்ப உறுப்பினரை போன்று அழகிய முறையில விளக்கம் கொடுத்தீங்க. இது போன்ற தொடர்ச்சியான தகவல்களை நீங்க அறியணும் அப்படின்னா நம்முடைய Friends Motors YouTube channel subscribe பண்ணுங்க. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ஃபேஸ்புக் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதோ டவுட்டுகள் இருந்தால் கமெண்ட்ல நீங்க வந்து உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. உங்களுடைய பெயரை குறிப்பிட்டே நம்ம வந்து யூடியூப் சேனல்ல நம்ம அதுக்கு உண்டான பதில்களை பார்ப்போம். அதே போன்று இலவச வழிகாட்டுதல்களையும் நம்ம செய்யறோம்.
உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி. உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி.